முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா?
எனக்கு தூக்கம் வருது. என்னடா சொல்ற, தூக்கம் வருதா? ஆமா, இங்க ஏழு சிலை போட்டிருக்காங்களோ, அதனால எனக்கு தூக்கமா வருது. டேய், உன்னை பார்க்க தான்டா அவங்களாம் வந்திருக்காங்க. சரி சரி, நம்ம இங்க எதுக்கு வந்திருக்கோம்? அதுவா, இங்க நம்ம கண்ணகிநகர் பசங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பொம்மலாட்டம் பண்ண போறாங்க. பொம்மலாட்டமா? பொம்மலாட்டம்னா கதை பாட்டுன்னு ஒன்று. கதை பாட்டு இப்போதான் நம்ம ஃபஸ்ட்டாக நம்ம பண்ண போகிறோம். ஜாலி ஜாலி. அதோட தலைப்பு என்ன? ஏதோ ஜங்க்ஸ் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டா. எனக்கு ரொம்ப பிடிக்குமே. உனக்கு பிடிக்குமா? இந்த கதை பாட்டை பார்த்தா அதுக்கப்புறம் ரொம்ப பிடிக்கும். சரி போலாம் போலாமா? சரி போலாமா?
பொம்மையில் பாட.
ஆமா ஆமா, பொம்மையில் பாட.
மக்களே இங்க பாருங்க, இந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கா. நாங்க பாட பாட கொஞ்சம் கூட சேர்ந்து கைத்தட்டி பாடுனா அந்த சத்தத்தை கேட்டாச்சு இந்த தூக்கத்துல இருந்து முழிச்சுப்பா. அப்புறம் நாங்க பாடுற வரைக்கும் தூங்கிக்கிட்டே இருப்பா. கொஞ்சம் நீங்களும் கைத்தட்டி பாடுங்களே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே பொம்மையில் பாட.
ஆமா, பொம்மையில் பாட.
வந்தருள்வாய் கலை மகளே, வந்தனங்கள் சபையோருக்கு என்று சொல்லி ஆரம்பிப்போம் கதை பாட்டையே.
கதை பாட்டையே.
அச்சோ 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 அச்சோ.
டே டே டே, ஏண்டா வரும்போதே ஐயோ அச்சோ அச்சோ கத்தின்னு வர?
ஏன்னா அவனுக்கு ஃபீலிங்ஸ்
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே வயிறு வலி, வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே வயிறு வலி. ஆமா, எனக்கு வயிறு வலி, நீங்களா எதுக்கு இங்க கூடி நிக்கிறீங்க?
உனக்கு யாருமே சொல்லலையாடா?
சொல்லவே இல்லடா.
நீ ஏன்டா சொல்லல?
மறந்துட்டேன்டா.
நீ ஏன்டா சொல்லல?
மறந்துட்டேன்டா.
சரி, நான் சொல்றேன் கேளு. நம்ம இங்க கதை பாட்டு பாட வந்திருக்கோம்.
அப்படின்னா?
வில்லுல பண்ணா வில்லு பாட்டு, பொம்மையில பாடினா கதை பாட்டு.
ஐயோ, இது நான் கதையாகுது. வில்லுல பாடினா வில்லு பாட்டு, பொம்மையில பாடினா பொம்மை பாட்டுன்னு தானே வரணும். ஏன் கதை பாட்டுன்னு வருது?
டேய், கதை பாட்டை பார்க்க பார்க்க உனக்கே தெரியும்டா.
ஏ வள வளன்னு பேசாம வாங்கப்பா கதைக்குள்ள போலாம். டேய், முதல்ல கதையோட தலைப்பு சொல்லுங்கடா, அப்புறம் கதைக்குள்ள போலாம்.
ஜங்க்ஸ் ஃபுட்டு சாப்பிடாதீங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடாதீங்க,
ஆமாண்டா மச்சான், ஆமாண்டா மச்சான்,
அது உடம்புக்கு நல்லது இல்ல.
ஆமாண்டா மச்சான், ஆமாண்டா
டேய், உன்னை தலைப்பு தான்டா சொல்ல சொன்னேன், நீ ஏன்டா பாட்டு பாடிட்டு கிடக்குற?
அதான் அந்த பாட்டுலயே தலைப்பு வந்துச்சேடா.
ஓ, இப்போ ஜங்க் ஃபுட்டு சாப்பிடாதீங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடாதீங்க, இந்த தலைப்பா?
ஆமாண்டா.
ஜங்க்ஸ் ஃபுட்டு சாப்பிடாதீங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடாதீங்க,
சாப்பிடாதீங்க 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 சாப்பிடாதீங்க.
பெப்சி கோலா குடிக்காதீங்க, குடிக்காதீங்க, குடிக்காதீங்க,
குடிக்காதீங்க குடிக்காதீங்க, பெப்சி கோலா குடிக்காதீங்க.
அது உடலுக்கு நல்லது இல்ல, நல்லது இல்ல, நல்லது இல்ல,
நல்லது இல்ல நல்லது இல்ல, உடலுக்கு நல்லது இல்ல. ஏன்பா தம்பி, எதுக்குப்பா சாப்பிடக்கூடாது? கொஞ்சம் தெளிவா சொல்லேன்பா.
என்ன அதெல்லாம் சாப்பிட்டா வயிறு வலி வரும், இல்லைன்னா உடம்பு சரியில்லாம கூட போவோண்ணே.
ஓ, அப்ப இதெல்லாம் சாப்பிட்டனால தான் எனக்கு வயிறு வலி வந்துச்சா?
அப்படி என்னடா சாப்பிட்ட?
சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன்,
சரி.
கலக்கி சாப்பிட்டேன், சிக்கன் பக்கோடா சாப்பிட்டேன், பத்து பரோட்டா சாப்பிட்டேன், அவ்வளோதான்டா.
சரி. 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 இதுதான் சாப்பிட்டா வயிறு வலி வராம.
நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. அப்புறம் ஒரு ஜூஸ் ஒன்று குடிச்சேன்டா.
ஏ லூசு, ஜூஸ் குச்சியா கலர் குச்சியா?
அது கலரு குடிச்சேன், கலரு.
அப்படி ஒழுங்கா சொல்லு, இல்லனா அவங்க ஃப்ரெஷ் ஜூஸையும் குடிக்காம விட்டுருவாங்கடா.
சரி சரி.
இதுதான் சாப்பிட்டா வயிறு வலி வராம என்னடா வரும்?
சென்னையில ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு கொண்டாட்டம் குவிந்ததம்மா மக்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம்.
கொண்டாட்டம், சென்னையில ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு கொண்டாட்டம் குவிந்ததம்மா மக்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
கொண்டாட்டம், அது தின்னதால உடம்புக்கு திண்டாட்டம்
திண்டாட்டம், அது தின்னதால உடம்புக்கு திண்டாட்டம்.
டேய், எதுக்குடா இத சம்பந்தமே இல்லாம பாடுற?
அதுவா, இந்த சென்னையில நான் போற இடம் எல்லாமே இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையா தான் இருக்கு. ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை இருந்தா பரவாயில்ல, அதுல நம்ம மக்கள் தானே இருக்காங்க. அதனாலதான் இந்த பாட்டை பாடுவேன்.
நீ சொன்னது சரிதான். அது என்ன உடம்புக்கு திண்டாட்டம்?
அதுவா, துரித உணவை சாப்பிட்றதுனால நம்ம கெட்ட கொழுப்புலாம் நம்ம உடம்புல சேருது. அதனால என்னென்ன உறுப்பு தெரியுமா பாதிக்கப்படுது? சொமாக்கு, கிட்டினி,
நது சட்டினியா?
ஆதிவாசி அடக்கிவாசி. இப்போ நம்மளுக்கு நேரம் இல்லை, சீக்கிரமா பண்ணி முடிக்கணும். சொமாக்கு, கிட்டினி, கல்லீரல் இது எல்லாமே பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லை, இதுல ரசாயன பொடியை கலந்து நம்ம உடம்பே பாதிக்கப்படுது.
சரிதான்டா.
அந்த ஜங்கு ஃபுட்டை நான் கையில குடிச்சேன், வயிற்று பசிக்கும்.
ஆமாவா?
ஆமாவா?
அதை சாப்பிட்டு புட்டுனா ஒரு வாரமா இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல.
ஆமாவா? ஆமாவா?
சோற விட்டு வேற தின்னு நோய் வந்து சாகாதீங்க.
ரப்பப்பா ரப்பப்பா
நோய் வந்து போனதுன்னா நம்ம உடம்பு என்ன ஆகுங்க?
ரப்பப்பா.
கெட்டது தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இங்க உங்களை நம்பி. கெட்டது தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இங்க
இது வேணா தம்பி, எத்தனை பேரு இங்க உங்களை நம்பி.
விட்டு வேற தின்னு ரப்பப்பா நோய் வந்து சாகாதீங்க.
நோய் வந்து
முன்னோர்கள் சொன்ன சாப்பாடுலாம் என்னென்னதுன்னு?
முன்னோர்கள் சொன்ன சாப்பாடையெல்லாம் தப்பாக எண்ண வேணாம்.
ஆமா.
முன்னோர்கள் சொன்ன சாப்பாடுலாம் என்னென்ன தெரியுமா? கம்பங்கூழு, கேழ்வரகு அடை,
சரி
சரி சரி.
கஞ்சி, பழைய சோறு.
பழைய சோறு பச்சை மிளகா, பக்கத்து வீட்டு குழம்பு வாசம்.
டேய், அவன் முன்னோர்கள் சொன்ன சாப்பாடை சொல்லின்னு இருக்கிற, நீ நாடி பழைய சோறு பச்சை மிளகான்னு பாட்டு பாடின்னு இருக்கிற.
நித்தோ நித்தோ நெல்லி சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதம்மா.
டேய் டேய் டேய், இப்பதான் அந்த பொண்ணுகிட்ட சொல்லி அனுப்பிச்சேன், சீக்கிரமா முடிங்கடா, பசிக்குதுடா.
முன்னோர்கள் சொன்ன சாப்பாடையெல்லாம் தப்பாக எண்ண வேணாம்.
வேணாம் வேணாம்
ஆரோக்கியம் கெட்டு போவேனோ என்று ஆராய்ச்சி பண்ண வேண்டாம்.
வேணாம் வேணாம்.
வீட்டுல செஞ்சதெல்லாம் உங்களோட நாக்குக்கு பிடிக்கலையா?
ஆமா
ஆமா
ஃபாஸ்ட் ஃபுட்டில் செய்வதெல்லாம் உங்களோட கண்ணுக்கு இனிக்குதுயா.
ஆமா.
ஆமா.
முருங்கைக்கீரைக்கு இடது உண்டோ?
இல்ல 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 இல்ல
கம்பங்கூழினை வென்றதும் உண்டோ?
இல்ல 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 இல்ல.
முருங்கைக்கீரைக்கு இடது உண்டோ? கம்பங்கூழினை
வென்றதும் உண்டோ?
மருந்தே மருந்தாக
உணவே மருந்தாக.
உண்டு நீ வாழ.
சோறு விட்டு வேற தின்னு நோய் வந்து சாகாதீங்க.
ரப்பப்பா
நோய் வந்து போனதுன்னா நம்ம உடம்பு என்ன ஆகுங்க?
அண்ணே, நம்ம ஊர்ல விளையாடுறது இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு ஒன்று தான். அது இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை இனிமேட்டு அவாய்ட் பண்ணிட்டு இந்த முன்னோர்கள் சொன்ன சாப்பாடையே நான் சாப்பிட முயற்சி பண்ணுறேன்.
மக்களே, இங்க பாருங்க, இந்த பையன் ஃபாஸ்ட் ஃபுட்டு ஜங்க்ஸ் ஃபுட்டு சாப்பிட்ருக்கான். அதனால தான் இவனுக்கு வயிறு வலி வந்திருக்கு. ப்ளீஸ் இதை நீங்க அவாய்ட் பண்ணுங்க. நீங்க இதை அவாய்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க அவாய்ட் பண்ணுவீங்க தானே? தம்பி, நீயும் இதை அவாய்ட் பண்ணுவ தானே?
வேணாம்ப்பா வேணாம், இந்த ஜங்க்ஸு ஃபுட்டு.
ஆமாப்பா ஆமா, வேணா வேணா.
தயவு செய்து நீங்க அதை டைவர்ஸ் பண்றீங்க.
ஆமாப்பா ஆமா,
இதை டைவர்ஸ் பண்ணுங்க.
மக்களே, நீங்களாலும் தயவுசெய்து டைவர்ஸ் பண்றீங்க.
என் நெஞ்சுக்குள் குடியிருக்கும் என் அன்பு நண்பர்களே, நெஞ்சுக்குள்ள முடி இருக்கும், ஃபர்ஸ்ட் ஃபுட்டுல முடி இருக்கும், அது உடலுக்கு நல்லது இல்லை, நான் சாப்பிட்டாக்கா நல்லா இருக்கும். போடு போடு போடு. நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும், ஃபர்ஸ்ட் ஃபுட்டுல முடி இருக்கும், அது உடலுக்கு நல்லது இல்லை, நான் சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்கும்.
என்ன மக்களே, நாங்கள் இவ்வளோ நேரம் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். நாங்களும் இனிமேல் ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட மாட்டோம். நீங்களும் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட மாட்டீங்கல்ல? சரி, நன்றி.
நன்றியத்தான் கூறிக்கிட்டு நாங்க விடை பெறுகிறோம்.
ஆமா, விடை பெறுகிறோம். ஆமா, விடை பெறுகிறோம். நன்றி.
நான் உங்களுக்கு பொம்மலாட்ட கலை கற்றுக் கொடுத்த மாஸ்டர். இந்த நாடகம் முழுக்க அவங்களே தயார் பண்ண. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டா, இது கதைப்பாடல் அப்படின்ற ஒரு வடிவம். இந்த பொம்மலாட்டத்துல நம்ம வில்லுப்பாட்டு கேட்டிருப்போம். அதுதான் ஒரு டைலாக் அவங்களே சொன்னாங்க, வில்லுப்பாட்டு கேட்டா வில்லுப்பாட்டு, பொம்மை பாட்டுல கதை பாட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு. இதுதான் முதல் அரங்கேற்றம், முதல் இங்கே. இந்த குழந்தைகளுக்கு என்னுடைய பெயர் முதல்ல நான் சொல்லியிருந்தேன். நான் என் பெயர் தாமஸ். நான் வண்ணத்து பூச்சிகள் அப்படின்ற ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்கேன் குழந்தைகளுக்காக. சுய சிந்தனை தூண்டல் முயற்சி செய்துட்டு இருக்கேன். பொதுவாக அதுதான் நான் எல்லா இடத்துலையும் சொல்றது, குழந்தைகளை சிந்திக்க தூண்டுங்கள், சுயமாக சிந்திக்க தூண்டுங்கள், துளியும் உங்கள் எண்ணம் கலக்காதபடி குழந்தைகளை சிந்திக்க பழக்குங்கள் அப்படின்ற என்னுடைய கவிதை வரிகள் அதை நான் நிஜப்படுத்திக்கிட்டே வந்துகிட்டு இருக்கேன். இதுல ஒரு இப்போதைக்கு வந்திருக்கிறதுல ஒரு பாப்பா மாமா திவ்யதர்ஷினி. இவங்களெல்லாம் நான் வெறும் பொம்மலாட்டத்துல மட்டும் இல்லை, இவர்களை கதைகள் எழுத வச்சிருக்கிறேன், கதைகள் சொல்ல வச்சிருக்கிறேன், நடிக்கவும் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இவங்க எழுதின கதையில ஒரு கதை புத்தகம் தான் நான் வெளியிட்டிருக்கிறது, டாக்டர் ஆட்டோ இந்த புத்தகம். இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய புத்தகங்கள் எல்லாம் குழந்தைகள் எழுதின புத்தகங்கள் தான்.
ஒவ்வொரு குழந்தைகளையும் கதைகள் எழுத வச்சு, கட்டுரைகள் எழுத வச்சு என்னுடைய டிஜிட்டல் மேகசின்ல பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கேன். மாசம் மாசம் என்னுடைய மேகசின்ல இருக்கக்கூடிய மின்னிதழ் ஆசிரியர்களே குழந்தைகள் தான், நான்கு பேர் இன்னும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்காங்க. அவங்க எழுதின புத்தகங்களும் இதுல இருக்கு. அந்த அதுல வந்த தொடர் கதைகள், தொடர் கட்டுரைகள் அதெல்லாமே புத்தகங்களா போட்டு கொடுத்துருக்கேன். நான் இன்னும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். இதுல கூடுதல் சிறப்பு, இப்போ வந்து நம்ம புரசைவாக்கத்துல வந்து இளையோர் கூர்நோக்கி இல்லம் இருக்கு, அரசினர் கூர்நோக்கி இல்லம். கொஞ்சம் வெளியில பண்ணக்கூடிய பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் செய்யக்கூடிய தவ தவறுனால உள்ளார கொண்டு வந்து போட்டுறாங்க, அப்சர்வேஷன் ஹோம்ல வைக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கும் நான் போய் பொம்மலாட்ட பயிற்சின்னு உள்ளார போறேன். அங்க போயும் அந்த பிள்ளைகள் கிட்ட இருந்தும் கதைகளை சொல்லி கதைகளை வாங்கி அவர்களுக்கும் புத்தகம் போட்டு கொடுத்துருக்கேன். அதாவது இது ஏதோ சும்மா குழந்தைகளுக்கு கதைகளை சொல்ல வைக்கிறதுக்காகவோ இல்லை ஏதாவது ஒரு கதை போடுங்க அப்படின்னு சொல்றதுக்காகவோ இல்லை, நான் இது வந்து ஒரு தெரப்பி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கதை சொல்லுவதும் கதை எழுதுவதும் ஒரு தெரப்பி தான். அது நம்ம எப்படி உடம்புக்கு பிசியோதெரப்பி கொடுத்துக்கிறோமோ இது வந்து ஒரு சைக்கோதெரப்பி. இவர்களுக்குள் அடங்கி போன பல விஷயங்களை வெளியில கொண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இது இந்த ஜோயினல் புத்தகத்துல படிச்சீங்கன்னா தெரியும், இந்த கதையில அந்த பசங்க உள்ளார வந்துட்டு என்ன பிரச்சனையினால தான் உள்ளார வந்தோன்னு அவனா ஃபீல் பண்ணி எழுதின கதைகள் நிறைய இருக்கு. முதல் கதையை நதின்னு ஒரு கதை இருக்கும், அது ரொம்ப அருமையா இருக்கும். அந்த தம்பி எழுதிட்டு இன்றைக்கு அவர் திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கார் வெளியில. ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்த சீனிவாசன் சாருக்கு ரொம்ப நன்றி. திடீர்னு தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நாங்களும் ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தோம் நாங்களும் ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தோம் எங்கேயாவது ஒரு இடத்துல மேடை வரும்போது போடலாம்னு கரெக்டாக கூப்பிட்டாங்க சார். ஸோ இந்த ஒரு பெரிய இட அரங்கில் என்னோட பிள்ளைகள் வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you.
ரொம்ப நன்றி.